அனைத்து உறவுகளுக்கு வணக்கம். ஏற்கனவே எஸ்டிடி வகுப்பு தமிழகத்துல வரலாற்றிலே முதன்முறையா கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை குறைந்த கட்டணத்துல, அதுவும் கிட்டத்தட்ட 43 பேர் இதுவரை நேற்றைய போட்ட ரிசல்ட்ல 43 பேர் தேர்வாயிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நாங்க இன்னும் நிறைய எதிர்பார்த்தோம். 43 பேர் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி. இன்னும் இந்த ஃபைனல் ரிசல்ட் போட்டு ஃபைனல் லிஸ்ட் வந்த பிறகு இன்னும் கூடுதலாக இருக்கும். அந்த வகையில நம்மளோடு பயின்ற அத்தனை பேரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குரூப் 4 கேட்டிருந்தீங்க. குரூப் 4 கேட்டிருக்கும் பொழுது அங்கங்க அங்கங்க யாரையுமே யாருமே எங்கேயுமே கட்டணம் சொல்றது இல்லை, இவ்வளவுதான் கட்டணம் அப்படின்னு. அப்படி கட்டணமே சொன்னாலும் அதுல தெளிவாக நேர்த்தியான வகுப்புகள் இருப்பதில்லை. அந்த வகையில தான் இப்ப நம்ம தொடர்ந்து நம்மளுடைய நண்பர்கள், நம்ம மாவட்ட பொறுப்பாளர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டாங்க, sir TNPSC group 4 group 4 group 4 sir அப்படின்னாங்க. அந்த இதுக்கு வகுப்புகள் வந்து வரக்கூடிய மே 5 கிளாஸை ஸ்டார்ட் பண்றாரு. மே 5ல நம்ம சாரல் அகாடமியில தான் படிச்சாங்க. படிச்சு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் எஸ்டிடி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அட்மிஷன் நடைபெற்றுட்டு இருக்கு. வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் கிளாஸ் பகுதி வர நேர்த்தியாக பிளஸ் புக்கு பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, டைட்டில்ல இந்த டைட்டில்ல என்னென்ன டைட்டில் கொடுத்துருக்காங்களோ, உட்தலைப்பு கொடுத்துருக்காங்களோ அத்தனை புக்குமே ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு உங்கள் வீட்டிற்கே கொரியர் அனுப்பி விடுவார்கள். அத்தனை புக்குமே இந்த புக்கு ஃபுல்லா மொத்தமா சேர்த்து வந்துடும். இவ்வளவு புக்குமே வந்துடும். சரிங்களா? ஆன்லைன் கிளாஸ், நேர்த்தியான பாட ஆசிரியர்கள், பாட வல்லுநர்கள், online class plus book plus test, அதிகமான தேர்வுகள் தான் நம்மள வெற்றிக்கு பக்கத்துல இருக்கும். நம்ம கடந்த முறை கூட 7500 வினாக்களை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க குறைந்த கட்டணத்துல. எல்லாம் சேர்த்து எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 10,000 ரூபாய் நிர்ணயம் பண்ணிருக்கிறாரு சாரல் அகாடமியில. சரிங்களா? அது இருக்கலாம், ஆனா அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா அப்படின்னு கேட்டா அதை விட கூடுதலா தான் இருந்தாலும் நம்ம ஆசிரியர் பெருமக்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு குறைச்சு கொடுப்பா அப்படின்னு நம்ம அகாடமில இருந்து பண்ண முடியாது, வழக்கம் போல நீங்க வேணா பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னாரு. அதனாலதான் நம்ம கம்பன் கலைக்கூடம் சாரல் அகாடமியில டைப் பண்ண நம்ம கம்பன் கலைக்கூடத்துல நம்ம இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்காக அதே இதுதான் பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே இது ஆன்லைன் கிளாஸ், புக்கு, டெஸ்ட் 3000 ரூபாய் குறைச்சு 7000 ரூபாய் கட்டணத்துல தமிழ்நாட்டுல யாருமே எப்பொழுதுமே தந்து விட முடியாது. 7000 ரூபாய் கட்டணத்துல A to Z sir class மட்டும் வேணும் சார் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் மட்டும் போதும் சார்னா 3000 ரூபாய் கட்டணத்துல கொடுத்துருவோம். சார் புக்கு மட்டும் வேணும் சார், எனக்கு இந்த புக்கெல்லாம் எனக்கு வேணும் சார், நான் ரீட் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட 60 நாள் தான் இருக்கு, உங்களுக்கு அதுக்குள்ளே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாம் மிகச்சிறப்பா ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் தெரியும். புக்கு மட்டும் வேணும்னா எல்லா புக்குமே சேர்த்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவாங்க 4000 ரூபாய் கட்டணத்துல. அடுத்து கிளாஸ் மட்டும் வேணும்னா 3000 ரூபாய் கட்டணத்துல. இது நம்மளே ஏன்னா நம்ம ஆசிரியர் பெருமக்கள் வழக்கம் போல 9994994339 அப்படின்ற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. தொடர்ந்து வெற்றியை கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம நேர்த்தியா கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பிஜிடிஆர்பி தமிழ்ல 3024 ரூபாய்க்கு பிஜி வகுப்பே கொடுக்குறோம். பிஜி வகுப்புங்க 20,000 ரூபாய்க்கு குறைஞ்சு எங்கேயுமே வகுப்பு இல்லை. அதே மாதிரி குரூப் 4, குரூப் 2, போலீஸ், எஸ்ஐ வரிசையா நடத்தி வெற்றியை அதிகமாக குமித்து இருக்கிறார். அதனாலதான் தம்பி நமக்கு பக்கபலமா இருக்கிறாரு, உதவி பண்றாரு, அதை நம்ம பயன்படுத்துறோம். அதனால அவர்கிட்ட நேரடியா போய் இது பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வகுப்புல தென்காசி நேரடி வகுப்பு நடைபெறுது. தென்காசி சுற்று வட்டார பகுதியில் இருக்கவங்க என்னைய தொடர்பு கொண்டு சத்தம் இல்லாம அங்க போய் நேரடி வகுப்புல ஜாயின் பண்ணிக்கங்க. மற்ற ஆட்கள் நம்ம சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், நம்ம நண்பர்களா இருக்கட்டும், உங்க குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருந்தாலும் சொல்லுங்க, இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. 7,000 ரூபாய் கட்டணம். இந்த 9994994339க்கு 7,000 ரூபாய் கட்டணத்துக்கு புக்கும் வந்துடும், கிளாஸும் வந்துடும், டெஸ்ட்டும் வந்துடும், A to Z உங்கள் வெற்றி பெறுவதற்கு உறுதியாக அத்தனையும் செஞ்சிருவோம். டெஸ்ட் ரிசல்ட் 2000 பேர் 5000 பேரை கிளாஸ் எடுத்துட்டு ஒவ்வொரு பயிற்சியா கிளாஸ் எடுத்துட்டு எங்க இதுல 150 பேர் தேர்ச்சி, 200 பேர் தேர்ச்சின்னு சொல்லல. 200 பேரை எடுத்து 45 பேர் தேர்ச்சி, 40க்கு மேற்பட்டவர் தேர்ச்சி அப்படின்னா தேர்ச்சியினுடைய விழுக்காடு அதிகமாக இருக்கிறது. எஸ்ஐ எல்லாம் தொடர்ந்து தமிழகத்துல குறைவான ஆட்களை எடுத்து அதிகப்படியான வெற்றியை கொடுக்கிறார். அதனாலதான் தமிழகத்தின் நம்பர் 1 ஆப், நம்பர் 1 பயிற்சி மையம். நம்மளுடைய தமிழகத்தினுடைய நேர்த்தியான பாட வகுப்பு, நேர்த்தியான பாட குறிப்பு, ஒவ்வொரு ஆசிரியர் மீதும் தனி கவனம் செலுத்தி, என்ன சார் நீங்க டெஸ்ட் எழுதிட்டீங்களா? ஒருத்தன் கேட்கிறாங்க, சார் இந்த வகுப்பு கொஞ்சம் இதா இருக்கு சார், சார் கொஞ்சம் ஸ்பீடா போறாங்க அப்படின்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ள சரி செஞ்சு எல்லாத்தையும் கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு எல்லாமே 2000 ஷார்ட்கட்ஸ், அழகு வாரியான யூனிட் தேர்வு, என்னென்ன யூனிட் கொடுக்குறாங்களோ அந்த யூனிட்ல அதுக்கு இப்ப முத இருக்கிற மாதிரி கிடையாது. புத்தகத்துக்குள்ள படிக்க முடியாது, நீங்க பள்ளி பாட புத்தகத்தை படிக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா 75 மதிப்பெண் தமிழ்ல இலக்கணத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா 75 மதிப்பெண், 25 மதிப்பெண் தான் இலக்கியம், 25 மதிப்பெண் பாத்தீங்கன்னா கணிதம் அது சார்ந்த கேள்வி, மீதி இருக்கக்கூடிய 75 மதிப்பெண் பாத்தீங்கன்னா பொது அறிவியல் மற்றும் அது சார்ந்த கேள்வி எல்லாம் வரும். அப்ப இவ்வளவு கமிட்மெண்ட்ல இருக்கும் பொழுது இதை நீங்க பாட புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு அண்டர்லைன் பண்ணி 6 7 8லாம் படிக்க முடியாது. இப்ப இவங்க என்ன உட்தலைப்பு கொடுத்திருக்காங்க, சிலபஸ் என்ன சொல்லியிருக்கு, இந்த பாடத்திட்டத்துல இருந்து தான் போகணுமே தவிர பள்ளி பாட புத்தகத்துல இருந்து போறது, பள்ளி பாடத்துல இவங்க கொடுக்காத தலைப்புகள்லாம் நிறைய இருக்கு. அப்ப எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளவு படிக்கணும் அப்படின்றத சொல்லித்தரதான் பயிற்சி மையம். பயிற்சி மையத்துல வெளியில இருந்து படிக்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 8 மார்க் கூட எடுப்பீங்க. ஆனா அங்க ஒவ்வொரு மதிப்பெண்ணும் இங்கே பிரதானமாக கணக்கில் எடுக்குது. அதனால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குரூப் 4 கேட்டிருந்தீங்க. குரூப் 4ல நம்ம நண்பர்கள், நம்ம உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, வீட்டுல இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் என்னை அழைச்சு என்னைய பேசி என்னை தெரிந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்கள், நண்பர்கள் அத்தனை பேருமே பயன்படுத்திங்க. 7,000 ரூபாய் online class plus book test எல்லாம். ஆன்லைன் கிளாஸ் மட்டும் 3000 ரூபாய், புக்கு மட்டும் வேணும்னா 4000 ரூபாய், புக்கு மட்டும் வேணும்னா 4000 ரூபாய், ஆன்லைன் கிளாஸ் மட்டும் வேணும்னா 3000 ரூபாய். இதுதான் கடைசி ஃபைனல் ரேட். 2999 ரூபா கொடுத்தாலும் செஞ்சு தர மாட்டார். இதுவே நான் அவர்கிட்ட போராடி சரி நம்ம மக்களுக்கு பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி அத்தனை புத்தகங்களும் நேரடியாக இந்த புத்தகங்கள் கொரியராக வீட்டிற்கு அனுப்பிடுவாங்க. பிடிஎஃப் கிடையாது, புத்தகம். ஏன்னா பிஜிக்கு மட்டும்தான் பிடிஎஃப் கொடுப்போம்.
யூனிட் வைஸா என்னென்ன புத்தகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா கணிதம், தமிழ், வரலாறு, மரபும் பண்பாடு இப்ப கொடுத்திருக்க சிலபஸுக்கு, இந்திய புவியியல், தமிழக வளர்ச்சி நிர்வாகம், டிஎன்பிஎஸ்சி இந்திய தேசிய இயக்கம், வரலாறு, இந்திய பொருளாதாரம், சுற்றுச்சூழல் அறிவியல், இந்திய அரசியலமைப்பு, தமிழ், பொது தமிழ் அப்படின்னு கிட்டத்தட்ட 4, 5, 6, 7, 8, 9, 10 புத்தகம். 10 புத்தகத்தை அனுப்பி ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்து, உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் கொடுத்து, 2000 ஷார்ட்கட்டும் கொடுத்து, நேர்த்தியா அழகு வாரியான டெஸ்டையும் கொடுத்து, ஒவ்வொரு மீது தனி கவனம் செலுத்தி ஹச்டி தரத்துல வீடியோவும் கொடுத்து எல்லாம் பண்ண மொத்தம் 7000 ரூபாய். புத்தகம் மட்டும் வேணுமா 4000 ரூபாய், கிளாஸ் மட்டும் வேணுமா 3000 ரூபாய் கொடுத்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நாட்கள் குறைவாக இருக்கிறது. மொத்தம் 100 அட்மிஷன் தான். ஏற்கனவே சொன்னது போல எஸ்சிடிக்கு நிறைய பேர் வந்து என்னால பண்ணி கொடுக்க முடியல, இவர் அறிவிச்சுட்டு போறாரு இளங்கோவன் 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு குறைஞ்ச ரேட்ல. ஆனா என்ன பண்றாங்க, கொடுக்க மாட்டாங்க போனா அப்படின்றாங்க. 100 அட்மிஷன் தான். சரிங்களா? இப்ப இல்லைன்னா நான் இது பண்றேன். இப்ப நான் இங்க 42 பேர் என்னமோ இது பண்ணிருக்காங்க. 42 பேர் இது வரைக்கும் பேர் வந்திருக்கு. 45ல இருந்து 47 பேர் வரைக்கும் எஸ்ஜிடில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இடஒதுக்கீடு பிரிவினர் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வாழ்த்துக்கள். மற்ற ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து இது பண்ணக்கூடியவங்க புத்தகம் வேணா புத்தகம் வாங்கி, ஆன்லைன் கிளாஸ் வேணா ஆன்லைன் கிளாஸ் வாங்கிக்கிங்க. இந்த என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். டிஎன் இப்ப இது என்ன பண்றாரு இளங்கோவன், இதை நோக்கி பயணப்படுறாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. 25,000 30,000 சொல்றாங்க. நாங்க என்ன பண்றோம், தமிழை பொறுத்த மட்டும் மத்த பிஜிடிஆர்பி எடுக்கிறோம். பிஜிடிஆர்பி பாட்னி இப்ப கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். பாட்னிக்கு கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். மேக்ஸுக்கு ஆரம்பிக்க போறோம். பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் இதெல்லாம் கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். 5000 ரூபாய் 6000 ரூபாய் இந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வளவோ அந்த ஆசிரியர்கள் அந்த துறை சார்ந்த ஆசிரியர்கள் வச்சு பண்றோம். இப்ப பிஜிடிஆர்பி தமிழுக்கு எவ்வளவு பண்றோம், 3024 ரூபாய். 3024 ரூபாய் ஆப்புக்கு 524 ரூபாய் கட்டிடுறாங்க. சரிங்களா? இது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டா ஒரு மாதம் டெமோ கிளாஸ், ஒரு மாதம்லாம் ஃப்ரீயா படிச்சுக்கலாம். நாங்க மெட்டீரியல் அனுப்பிடுவோம், டெஸ்ட் அனுப்பிடுவோம், கிளாஸையும் பாத்துக்கலாம். 25 நாள் கழிச்சு, 29 நாள் கழிச்சு, சார் உங்களுக்கு பாடம் பிடிக்கல சார், நான் ரீஃபண்ட் பண்ணுங்க சார், நான் கிளாஸ் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார், நான் வெளியேறிக்கிறேன் சார் அப்படின்னா திரும்ப அனுப்பிடுவோம். தமிழ்ல, தமிழ் பாடத்தை பொறுத்த மட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே இந்த மக்களுக்கு போய், ஏன்னா பல இடங்கள்ல போய் பணத்தை கட்டி போறாங்க. அவசர அவசரமா போய் எல்லாரும் சந்தைக்கு போச்சு, நிறைய சந்தைக்கு போறாங்க இல்லையா, பணத்தை கட்டி போறாங்க. 20,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டிடுறான். பாடம் ஒருத்தா இல்ல, கிளாஸ் இல்ல, கேட்கறது நடக்கல, டெஸ்ட் வரல, கிளாஸ் சரியா நடக்கல அப்படின்னு போகும்பொழுது என்ன பண்றான், 10,000 ரூபாய் திரும்பவும் வாங்க முடியல, 10,000 ரூபாய் மேலையும் கட்ட முடியல. அந்த இழிநிலையெல்லாம் கடந்து விட்டு எளியவர்களுக்கும் எல்லாம் போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில மிகச்சிறந்த வெற்றியை தம்பி பதிவு பண்ணி கொடுத்திருக்காரு. தம்பி அவர்களுக்கு விரைவில் ஒரு என்ன தேர்ச்சி பெற்று இந்த எஸ்ஜிடியில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்லாம் ஒரு சந்திப்பு கூட்டம் இருக்கு. அந்த சந்திப்பு கூட்டம் முடிச்சுட்டு அவருக்கு ஒரு நன்றி பாராட்டு விழா நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அதுக்கெல்லாம் குரூப் 4 கேட்டீங்க, குரூப் 4ல இருக்கிறவங்க அவர் 10,000 ரூபாய் பிக்ஸ் பண்ணிருக்காரு. 10,000 ரூபாய் நீங்க அது உங்களுடையது, அதை நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா எங்களுக்கு குறைச்சு கொடு, எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுன்னு இன்னைக்கு உள்ள அவர்கிட்ட பேரம் பேசாத குறையா அவ்வளவு தூரம் பேசி வெறும் 3000 ரூபாய்க்கு ஆன்லைன் கிளாஸ், 4000 ரூபாய்க்கு புக்கு, அவ்வளவுதான், சிம்பிள். ரெண்டு சேர்த்து வேணும்னா 7000 ரூபாய்க்கு நீங்கள் மொத்தமாக வாங்கிக் கொள்ளலாம். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100 அட்மிஷன் மட்டும்தான். அதற்கப்புறம் சார் என்னை சேர்த்து கொடுங்க, மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் சரி, மாநில நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, மற்ற நண்பர்களா இருந்தாலும் என்னால பண்ணி கொடுக்க முடியாது. 100 அட்மிஷனுக்கு மட்டும்தான் ஆப்ல வாங்கியிருக்கிறாரு. வரக்கூடிய திங்கட்கிழமை எத்தனாம் தேதிப்பா? 5ஆம் தேதி, மே 5ஆம் தேதி. மே 5ஆம் தேதியில இருந்து கிளாஸ் தேர்வு கிளாஸ் ரெகுலர் கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ரெகுலரா கண்டினியூஸா இடைவிடாமல் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஆசிரியர், ஒரே ஆசிரியர் தமிழ், மேக்ஸ், பொருளாதாரம் இல்ல, என்னென்ன பாடத்து இருக்கோ, அறிவியலுக்கா அதுக்கு அறிவியலுக்கு உண்டான தனி ஆசிரியர், பாட்னிக்கா அதுக்கு தனி ஆசிரியர், அடுத்து பொருளாதாரமா அதுக்கு தனி ஆசிரியர், என்னென்ன உட்தலைப்பு இருக்கோ அது அதுக்குன்னு தனித்தனியான ஆசிரியர்கள் பாடத்தை நடத்துவார்கள். மிக நேர்த்தியாக போது பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்திங்க. அதுபோக PGTRB Tamil, PGTRB English, PGTRB maths, PGTRB பாட்னியும் நடத்த இருக்கிறோம். தேவைப்படக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்லயோ போன்லயோ தொடர்பு கொண்டு முன்பதிவு அவசியம். புத்தகம் வேணும்ன்றவங்க உடனடியாக பதிவு பண்ணிருங்க. தயவு செய்து புத்தகத்தை பொறுத்த மட்டும் முன்கூட்டியே பதிவு செய்து கொடுத்தால் மட்டும்தான் புத்தகத்தை விநியோகிக்க முடியும் அப்படின்றதையும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா போன தடவை அப்படித்தான் கிட்டத்தட்ட ஒரு 300 செட்டு புத்தகம் கேட்டாங்க, நம்மளால கொடுக்க முடியல. 200 பேருக்கு மட்டும் தான் கொடுக்க முடிஞ்சுச்சு. 200 கிளாஸ் மட்டும் தான் போட்டோம், 100 கிளாஸ் தான் போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 100 பேர் அடிஷனல் ஆட் பண்ணோம். இந்த முறை வந்து குரூப் 4க்கு 100 அட்மிஷன் வேகத்துல வாங்க, வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருமே தமிழ்நாட்டுல இவ்வளவுதான் கட்டணம்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்றோம், அந்த கட்டணம் எப்படி இருக்கு, வகுப்பு எப்படி இருக்கு, என்னென்ன கொடுக்குறோம், எவ்வளவு தூரம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், நம்ம நண்பர்கள், உறவுகள் யார் வேணாலும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.